எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாழ்வை வளமாக்கும் பதினாறு செல்வங்களையும் அள்ளி கொடுக்கும் பூஜையறை குறிப்புகள். வாழ்க்கையில் வறுமையே இருக்காது, பணக்கார யோகம், கடன் வரவே வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். பொதுவாகவே இந்த சில விஷயங்கள்லாம் பூஜை அறையில் சின்ன சின்ன சமையல் குறிப்புகள் மாதிரி இது பூஜை அறை குறிப்புகள். நிறைய பேருக்கு இந்த டவுட்டு, இதை வைக்கலாமா, இதை வைக்கக்கூடாதா, இதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதான்ற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. அதை டவுட்டை கிளியர் பண்ண தான். ஏன்னா ஒரு ஒரு கமெண்ட்ஸும் எனக்கு கேட்கும் போது இதை நான் செய்யலாமா செய்யக்கூடாதாமான்னு கேட்குறதுனால இதை நான் உங்களுக்கு ஒரு ஒரு குறிப்புகள் நான் சொல்கிறேன். ரொம்ப எளிமையானதான். நான் ரொம்ப பணம் போட்டு அதை வாங்குங்க இதை வாங்குங்கன்னு சொல்லவே மாட்டேன். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நீங்கள் பூஜை அறையை அரேஞ்ச் பண்ணுங்கள். அதுக்கேற்றது அதை செய்ய செய்ய நம்ம வீடு வாழ்வு வளமாகும், நம்மளுடைய குடும்பம் மேல்நிலைக்கு செல்லும். சரி, அதில் முதல் விஷயம் என்னென்னா பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வைக்கிறது. இந்த கண்ணாடி எதை பார்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஆனால் மெயின் முதல் விஷயம் பூஜை அறையில் ஒரு கண்ணாடி வைக்கிறது. சரி, இந்த கண்ணாடி வைக்கிறோம், எந் எந்த திசை பார்த்து வைக்கலாம்? கிழக்கு திசை பார்த்து கண்ணாடியை சாமி படம் மாதிரியே வைக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு படம் உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதே மாதிரி இன்னொரு படம் இருக்குன்னா அதை தயவு செய்து பூஜை அறையிலேருந்து எடுத்துருங்க, வைக்கக்கூடாது. ஒரு படம் மாதிரியே இன்னொரு படம், என்னென்னா முருகன் படம் இருக்குன்னா முருகன் படம் மாதிரியே இன்னொரு முருகன் படம் வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து கவனமாக அதை இருந்துக்கோங்க. இப்போ கண்ணாடி முன்னாடி என்ன நம்ம வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கிண்ணத்தில் கல்லுப்பு போட்டு அது மேலே ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பூ வச்சு வைக்கலாம். இன்னும் ஒரு கிண்ணத்தில் சில்வர் காயின், நல்ல சில்வர் நாணயங்கள், சத்தம் எழுப்புகிற மாதிரி சில்வர் நாணயங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வைக்கலாம். இது ரெண்டுமே என்னால் முடியாதுன்றவங்க தீபம் ஏற்றி வைக்கலாம். தீபம் நீங்கள் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுறீங்கன்னா இந்த தீபம் வந்து கண்ணாடியில் பிரதிபலிக்கிற மாதிரி வச்சிங்கன்னா சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டுக்கு கிடைக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கண்ணாடி என்பது ம மங்களகரமான ஒரு பொருள். எந்த ஒரு விஷயத்தையுமே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு பொருள் இருந்தால இந்த கண்ணாடி வைக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த குபேர பானைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது உங்களால் முடிஞ்சால் மண்ணிலே கூட வாங்கி நம்மளே கூட சின்ன சின்ன பானை வாங்கி பெயிண்ட் பண்ணி நம்மளே வைக்கலாம். இல்லை எனக்கு அந்த அந்த அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லைம்மானா குபேர பானை அழகாக பெயிண்ட் பண்ணி கல் ஒட்டிலாம் விற்கிறாங்க, வாங்கியும் நம்ம செய்யலாம். என்ன பண்ணணும்னா வாங்கிட்டு நல்லா மஞ்சள் தண்ணியில் ஈர துணி வச்சு தொடச்சிருங்க. ஏன்னா அது பெயிண்ட் பண்ணது கரைஞ்சி போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் தொடச்சிட்டு கீழே அடியில் வைக்கிற பானையில் அரிசி வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு ரூபாய் நாணயம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த குறிப்புகளில் முக்கியமான குறிப்பு இது. நீங்கள் குபேர பானை வைக்கிறதா இருந்தால் இந்த குறிப்பை நீங்கள் கடைப்பிடிங்க. பச்சரிசி அடியில், அதுக்கு நடுவில் துவரம் பருப்பு. சில பேர் அஞ்சு பானை வைக்கிறீங்க, சில பேர் மூன்று பானை வைக்கிறோம். அந்த மூன்று பானையில் ஒரு பானையில் பச்சரிசி, ஒரு பானையில் துவரம் பருப்பு. துவரம் பருப்புக்கு மேலேயும் ஒரு ரூபாய் நாணயம் இருக்கணும். அதே மாதிரி பச்சரிசி மேலே ரெண்டு மூணு கிராம்பு போட்டுருங்க. துவரம் பருப்பு மேலேயும் ரெண்டு மூணு கிராம்பு போட்டுருங்க. ஏன்னா சட்டுன்னு பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக இந்த விஷயம். இது ஒரு மூணு மாதம் கழித்து கூட நீங்கள் எடுக்கலாம், இல்லை மாதம் மாதம் மாற்றினாலும் அது உங்களுடைய விருப்பம். அந்த பச்சரிசியும் துவரம் பருப்பையும் என்னம்மா பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு தானமாக போட்டால் இன்னுமே நல்ல அபிவிருத்தி, வாழ்வை வளமாக்கும். இப்போ அதில் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பு அதுக்கு மேலே மூணாவது பானை இருக்கு இல்லைங்களா, அதில் சில்லற நாணயங்கள் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. காசு பணம் நல்ல நிரம்பி நம்ம வீட்டில் இந்த மூணு விஷயம் நம்ம வீட்டில் இருந்தாலே நம்மளுடைய வாழ்வு நல்ல வளமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதற்காக தான் அதில் நாணயங்களை போட்டு வைக்கிறது. அடுத்தது உங்களுக்கு சங்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. சங்கு வந்து நீங்கள் வாங்கி தினந்தோறும் உங்களால் தண்ணி மாற்ற முடியும்னா சங்கில் வந்து ஒரு பன்னீர் ஊற்றலாம், தண்ணி ஊற்றலாம், தண்ணிக்கு மேலே பன்னீர் ஊற்றலாம். அது உள்ளே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை போட்டு வைக்கலாம். அது மேலே துளசி இலையை போட்டு வைக்கலாம். அந்த சங்கு மேலே வாசனை மலர்களை சங்கு மேலே வைக்கலாம். நல்லா பணங்காசு பெறல ஆரம்பிக்கும், நல்லா புரளும், நம்ம கண்ணுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம் இருந்துச்சுன்னா ஒரு கிராமில் வெள்ளி நாணயம் வாங்கிட்டு வந்து கூட அந்த சங்கு மேலே அந்த பணம் நம்ம இல்லை நான் தினம் தண்ணி மாற்ற முடியாது, தினம் என்னால் சங் அந்த இதை பன்னீரை மாற்ற முடியாதுன்னு நினைக்கிறவங்க பச்சரிசியை போட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த காசை வெள்ளி காசை அதில் நீங்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இந்த சின்ன சின்ன அகல் விளக்கு கிடைக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த ரெண்டு அகல் விளக்கில் ஒரு அகல் விளக்கில் மஞ்சளும் ஒரு அகல் விளக்கில் குங்குமமும். இப்போ நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சு நான் அம்மனுக்கு இதை நான் வாங்கி தரேன் அப்படின்னு நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு செய்யணும் இல்லைங்களா, அந்த வேண்டுதல் கூட நீங்கள் இந்த மாதிரி நம்ம பூஜை அறையில் சாமி அறையில் மஞ்சளும் குங்குமம் ஒரு சின்ன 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 அகல் விளக்கு, குட்டி குட்டி அகல் விளக்கு விற்கிது. அந்த அகல் விளக்கில் ஒரு குங்குமமும் ஒரு கிண்ணத்தில் ஒரு மஞ்சளும் வச்சிங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் பெருகும். இதுக்கப்புறம் இந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் நான் என்னம்மா பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக திரும்பவும் வைங்க. இந்த சங்கு என்பது நீங்கள் இப்போ நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட் வரும்னா வலம்புரி சங்கா இடம்புரி சங்கா. இப்போ வலம்புரி சங்கு கிடைக்கலன்னு நிறைய பேர் இந்த மீனவங்களே நம்மளுக்கு வந்து இந்த நிறைய பேர் இப்போ வீடியோ போடுறாங்க. அந்த பிள்ளைங்களே சொல்கிறாங்க, இந்த மாதிரி வலம்புரி சங்கு கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு டூப்ளிகேட்டை கொடுத்துட்றாங்கன்னு. அதனால் உங்களுக்கு இடம்புரி சங்கு கிடைச்சா கூட பரவாயில்லப்பா, ஆனால் சங்கு என்பது இடம்பெற வேணும் நம்மளுடைய பூஜை அறையில். அதே மாதிரி நான் நான் சொன்னதெல்லாம் பார்த்தீங்களா, ரொம்ப பணம் செலவில்லாது, பணம் குட்டி பானை கூட குட்டி குட்டி பானை நம்மளே வாங்கிட்டு வந்து கூட அதில் நீங்கள் நிரப்பி வைக்கலாம். அதில் மஞ்சள் குங்குமம் தடவி வைக்கும் பொழுது சகல ஐஸ்வர்யமும் நம்ம வீட்டில் பெருகிறத கண்கூடாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி வெள்ளி பிள்ளையார் ஒன்று கண்டிப்பாக நம்ம வீட்டில் வெள்ளி பிள்ளையார் நம்ம வீட்டில் இருக்கணும்னு நினச்சிக்கோங்க. இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வெள்ளி பிள்ளையார் வாங்குறது கஷ்டம்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்காக காசு சேர்த்து வைங்க. அந்த பணத்தை சேர்த்து வச்சு அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெள்ளி பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னா, பூஜை அறையில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம செய்யும் பொழுது, மாறுதல் ஏற்படுத்தும் பொழுது நம்ம வீட்டில் அருமையான ஒரு பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த அடுத்தது ஒரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்ச பாத்திரம். இந்த பஞ்ச பாத்திரத்தில் நம்ம என்ன பண்ணணும், தினந்தோறும் பஞ்ச பாத்திரம் தண்ணி மாற்றணுமா இல்லை வாரம் வாரம் மாற்றணுமான்ற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்குது. தினந்தோறும் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி மாற்றினா ரொம்ப ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு. அதில் மாற்றும் பொழுது ஒரு ஏலக்காயை நசுக்கி அதில் போடணும், ஒரு துளி பச்சை கற்பூரத்தை போடணும், முடிஞ்சால் துளசி இருந்தால் போடலாம், அப்படின்னா மஞ்சத்தூள் போட்டு அந்த பஞ்ச பாத்திர தண்ணியை வைங்க. சரி, அடுத்தது என்னது, இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஆல்ரெடி என் பிள்ளைங்களுக்கு என்ன சொல்லுவேன்னா, பூஜை அறையில் வெள்ளி பாத்திரங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ச சைஸில் கூட வெள்ளி பாத்திரம் வாங்கி பயன்படுத்துங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரி வெள்ளி பாத்திரம் நீங்கள் வைக்கிறதா இருந்தால் சின்ன ஒரு வெள்ளி பாத்திரம் பத்து கிராம்லலாம் கிடைக்குது இப்போது. அந்த மாதிரி ஒரு வெள்ளி பாத்திரம் குட்டியாக வாங்கிட்டு வந்து வச்சு அதில் நீங்கள் பாதாம் பருப்பு, டைமண்டு கற்கண்டு, முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் சின்ன கொஞ்சம் கொஞ்சம், ரொம்ப நான் சொல்லலை, பெரிய பணம் செலவில்லைன்னு சொல்லிட்டு இப்படிலாம் சொல்கிறீங்களாமான்னு நினைக்காதீங்க. இது எல்லாம் முடியலைன்னா கூட டைமண்டு கற்கண்டு போட்டு பூஜை அறையில் வச்சு பாருங்கள், சகல ஐஸ்வர்யம் பெருகும். நம்ம வீடு நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும், கடன் அடையும், கடனே வராது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விபூதி எப்போதும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விபூதி இருக்கட்டும் நம்ம வீட்டு பூஜை அறையில், சந்தனம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் வத்தி இருக்கட்டும். கற்பூரம் தீர்ந்து போயிடுச்சு நான் வாங்கணுன்ற நிலையில வைக்காதீங்க. கற்பூரத்தை அதிகமாக வீட்டில் வாங்கி வைங்க. அதே மாதிரி வடக்கு திசை பார்த்து அந்த சங்கு வந்து வடக்கு திசை பார்த்து வைங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சங்கை வடக்கு திசை பார்த்து வைக்கலாம். அடுத்தது அந்த குபேர பானையும் வடக்கு திசையில் வைக்கலாம். அதே மாதிரி கண்ணாடி இருக்குது இல்லைங்களா, கண்ணாடி கூட வ கிழக்கு பார்த்து வைக்காலும் வைக்கலாம், வடக்கு பார்த்து வச்சுட்டு வடக்கு திசையில் அந்த கண்ணாடியில் இந்த பிம்பம் தெரிகிற மாதிரி அந்த கல்லுப்பும் சில்லற காயினும், அது இல்லைன்னா விளக்காவது ஏற்றி வைக்கிற மாதிரி நீங்கள் செய்ய செய்ய நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். நல்ல ஒரு அருமையான ஒரு வாழ்க்கை இருக்கும், பணக்காரத்தனமான வாழ்க்கை இருக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.